உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ஒரு வடை தான். இது வந்து நம்ம இட்லியில் போட போகிற வடை. இதை பற்றி நம்ம வீடியோவில் பார்ப்போம். அதிகமாக பேசாமல் வாங்க இந்த இட்லி வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லுங்கள். பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. ஏன்னா அதை நான் தட்டும்பொழுது தான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இந்த இட்லி வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம அதுக்கு முன்னாடி இந்த இட்லி வடைக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இந்த இட்லி வடை செய்ய தேவையான பொருட்கள் வந்து நம்ம வீட்டில் ஒரு எட்டு இட்லி மீந்திருக்கு. இந்த எட்டு இட்லி வச்சுக்கிட்டு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். எட்டு இட்லி, பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக இது மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன இஞ்சி துண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி துண்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து நல்லா இது மாதிரி பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூனு மிளகு, பொரித்து எடுக்க தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. மறுபடியும் இந்த இட்லி வடைக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். இட்லி, வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உப்பு, மிளகு, எண்ணெய். இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த இட்லியை போட்டுக்கிட்டு நல்லா முதல்ல இந்த மாதிரி உடச்சி விடுங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும். நல்லா அந்த வெங்காயம்லாம் எல்லா இடத்துலையும் போடும். நம்ம போடுற கொஞ்சம் உப்பையும் நல்லா எல்லா இடத்துலையும் சொர, அதாவது உப்பு எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்கும். இல்லைன்னா போடுற உப்பு ஒரு சில இடத்துல அப்படியே நின்றுடும். அதனால் நல்லா பிசைஞ்சுக்கங்க. பாருங்க, அப்படியே உதிரியே பிசைஞ்சு, அதாவது இட்லி உப்புமாவுக்கு பிசைகிற மாதிரி பிசறிடணும். இப்போ இந்த இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி மறுபடியும் நல்லா பிசைங்க. இந்த மிளகையும் அதே மாதிரி போட்டுங்க. அதில் எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று சேரணும். அது வரலையும் நல்லா பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சோம். இப்போ லேசாக இதில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். அப்போ தான் இந்த வெங்காயம்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டும்.
இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு அப்படியே அதில் தண்ணியில் கரைச்சி விட்டுப்போம். லேசாக தண்ணியில் கரைச்சி அப்படியே அதையும் ஒன்றா அப்படியே கலந்துடும். நல்லா மாவை பிசையணும். அந்த இட்லி மாவு இட்லியை நல்லா இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வருது பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்ட போதும். பொரிச்செடுக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. இந்த மாதிரி கையை தண்ணியில் நனைச்சிக்கணும். தண்ணியில் நனைச்சிக்கிட்டு இந்த மாதிரி அப்படியே வடையை இப்படி தட்டி அப்படி போட்டுருங்க. எண்ணெயை ரொம்ப சூடுபடுத்தி தான் இதெல்லாம் போடணும். அதேமாதிரி அடுப்பை கம்மியாக வச்சு போடுங்க, இல்லைன்னா அப்படியே எல்லாம் காந்திரும். அப்போ அடுப்பை ரொம்ப கம்மியாக வச்சு தான் இதெல்லாம் போட்டிருக்கேன். உடையாமல் எடுங்க, உடையும். உடையாமல் எடுங்க. உடனேவும் திருப்பிடாதீங்க, உடையும்.
இப்போ நம்ம அதை அப்படியே எடுக்கலாம். ஏன் அதை வந்து இப்படியே அதிகமாக போடாமல் ஒன்று ஒன்றா போட்டிருக்குன்னா உடையும். இதை ரொம்ப பொறுமையாக தான் நம்ம எடுக்கணும். அதனால தான் இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் எடுக்கிறேன். இப்போ நம்ம அதை டேஸ்ட்டு பார்க்கலாம். அப்படியே எப்படி இருக்கு உடையுது பாருங்கள். உள்ளெல்லாம் அம்சமாக வந்திருக்கும். நம்ம அந்த சட்னியில் ஒன்று வச்சு அதை தொட்டு அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். அல்டிமேட்டாக இருக்குது இந்த மீந்த இட்லி வடை. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலே ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இடையில இடையில சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் உங்களுக்கு தடைபடாமல் கிடைக்கும். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் சேனல் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையவே கிடையாது. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. என்னன்னைக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும். நன்றி உறவுகளே.